அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் போட்டிக்காக முப்பது எளிமையான திருக்குறள் முதல் குரல் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அடுத்து ஒழுக்கம் விழுப்பந்தரலார் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக அடுத்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவர்க்கு மாடல்ல மற்றையவை எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப கவர்ந்தற்று நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு தீயினார் சுட்டபுன் ஆறாதே நாவினார் சுட்டவடு காலத்தினார் செய்த நன்றி காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது தன்னஞ்சரிவது பொய்யற்கு பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் உடுக்க இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கன் கலைவதா நட்பு மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் கற்றதனால் ஆய பயனின் வாளறிவன் நற்றால் தொலா அர் எனின் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு தோன்றி புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அடுத்து பாருங்க அடக்க அமரருள் உயிக்கும் அடங்காமை ஆறிருள் விடும் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது அன்பின் வலியது உயிர்நிலை அத்திலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னையன் செய்துவிடல் ஈன்ற பொழுதின் பெரிது வைக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ டு வால்